Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பைனாப்பிள் கேசரி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியில் no food colour, no flavour எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ரொம்ப நேச்சுரல் டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, திராட்சை பழம் ஆட் பண்ணிக்கிட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மட்டும் பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அதே கீ அண்ட் ஆயிலில் நம்ம வந்து பொடிசாக கட் பண்ண பைனாப்பிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு 6-7 பீஸ் இருக்கும் மீடியம் சைஸில். இந்த பீஸை வந்து அப்படியே நெய்யில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் பைனாப்பிள் கேசரிக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் முழு பழமாக வாங்கிட்டு கட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பைனாப்பிளில் உள்ள ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ண தெரியலனா கூட ரோட் சைட்லலாம் 20 ரூபாய்க்கு ஒரு பவுலில் வச்சுருப்பாங்க 20 ருபீஸ்க்கு. அந்த பவுல் கூட 1 பவுல் வாங்கிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். பைனாப்பிளை லோ ஃப்ளேம்லேயே 5 நிமிஷத்துக்கு வறுபடும் போது இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம வந்து வெந்நீர் சூடு பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு ரவை எடுக்கிறோமோ அதே கப்பால் அதே அளவுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதனால் 3/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து 3 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அடுப்புலேயே கூட இன்னொரு பேனில் இதே அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரவை 3/4 கப் இருக்குல்ல, அதை வந்து அதே நெய் ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து பேக்கெட்டில் வரும்ல அந்த மாதிரி ரவை யூஸ் பண்ணல. சூப்பர் மார்க்கெட்டில் அப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் லூஸில் வந்து ரவை வரும்ல, அதுதான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரவைன்னு சொன்னால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சமே நல்லா ரவையை வந்து ஃப்ரை பண்ணணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம சேர்த்துருந்த வெந்நியை வந்து ஆட் பண்ணிக்கணும். அதாவது தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணியிருந்தோம்ல, அதை வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மேலே தெரிச்சிடாமல் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்புறமா நீங்கள் சுடு தண்ணியை ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா இது போல் நல்ல பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கைவிடாமல் உடனே கிண்ட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா ஒரு கையில் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கை வச்சு கரண்டியை கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மேலேயும் தெறிக்காது, கட்டியும் பிடிக்காது. இந்த மாதிரி உடனே நீங்கள் கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். நம்ம வந்து சூடு பண்ணியிருந்தோம்ல தண்ணி, அதில் வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தேன். அதை வந்து இந்த பைனாப்பிள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அலம்பி ஊற்றுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஹாட் வாட்டரையும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வந்து இது போல் மிக்ஸி ஜாரை வந்து நல்லா அலசிட்டு மூடியில் ஊற்றி நம்ம வந்து நேராக சேர்த்துற வேண்டியதுதான். கேசரியில் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடணும். இன்னும் கெட்டிப்பட்டதுக்கப்புறம் சேர்த்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆகாது. அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா இது போல் கலந்து எடுத்துகிட்டு சேர்த்துக்க வேண்டியது தான்.
பைனாப்பிள் சேர்த்ததுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் ஒரு நல்ல கலர் கிடச்ச மாதிரி நம்ம கேசரிக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம அதே சமயம் ஃப்ளேவர் ஏலக்காய் வந்து இந்த கேசரிக்கு சேர்க்கவே கூடாது. பைனாப்பிளோட டேஸ்ட் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஏலக்காய் சேர்த்து பண்ணாதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இது போல் நல்லா பெரிய பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கேசரி திக்காயிட்டு வரும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு ரவை எடுத்துருந்தீங்களோ அதே அளவுக்கான சுகர் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட ஆரம்பிங்க. கருப்பு கலரில் துகள் மாதிரி இருக்குல்ல, அது வேறு ஒன்றும் இல்லை, பைனாப்பிளில் உள்ள அந்த லேயர்ஸ் தான். அது வந்து நீங்கள் வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே இருந்தாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வர ஆரம்பித்ததும் 1 டேபிள் ஸ்பூன் கீயை வந்து மேலே வந்து நல்லா ஊற்றி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டு வந்தோடனே இந்த அளவுக்கு திக்காயிடும். சுகர் போட்டு ஒரு இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறமும் திக்கானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சமாக ஊற்றி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கை போட்டு கிண்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து இறுகி வந்துடும். இதுக்கப்புறமா 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ரவையே தெரியாத அளவுக்கு நல்லா வெந்திருக்கும் குலைவாக. அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் மூடி போட்டு மூடியே வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த அண்டிப்பருப்பு திராட்சை பழத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது முந்திரி பழம் திராட்சை பழத்தை சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் அதோட கிறிஸ்பினஸ் போயிடும். அதனால் முழுமையாகவே சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எப்போ சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் அண்டிப்பருப்பு திராட்சை பழத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் சர்வ் பண்ண போகிற கரண்டியில் வந்து கொஞ்சமாக அந்த நம்ம சட்டியில் இருக்கக்கூடிய கீ இருக்குல்ல, அதையே லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னு சொன்னால் கரண்டியில் வந்து நல்லா ஒட்டாமல் விழுந்துடும் பிளேட்டில். இது போல் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் விழுந்துடும். அதனால கொஞ்சமாக கீ மட்டும் கரண்டியில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கேசரியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த கேசரி அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா சுவையாக மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு பைனாப்பிள் சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கான கேசரிக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் கேசரி குவான்டிட்டியை ஜாஸ்தி பண்ணுறீங்கன்னு சொன்னால் பைனாப்பிள் குவான்டிட்டியும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. சுகர் எல்லாமே நீங்கள் டபுளாக சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4 பேருக்கு தேவையான அளவுக்கான கேசரி வந்து நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். உங்கள் வீட்டு கிட்ஸை வந்து பைனாப்பிள் வந்து சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான கேசரி செஞ்சு தரும்போது கிட்ஸு கூட நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please like and subscribe. நம்மளோட ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.